ஒவ்வொரு விரலுமே பொதுவா 3 நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு தெய்வ நிலை, இன்னொன்னு பூத நிலை, அதுக்கப்புறம் கிரக நிலை. இன்னும் வந்து பூதம் அப்படிங்கிறது பஞ்சபூதம், இன்னொன்று கிரகங்கிறது போது 9 7 கிரகத்தோட சம்மந்தப்பட்டது. அதுக்கு தெய்வங்கிறது அந்தந்த விரலை பிடிக்கும் போது எந்த தெய்வத்தோட ஆதிக்கம் நடக்குதுங்கிறது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி 2 நிலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய இந்த உடம்பு சம்பந்தப்பட்டது, சரிங்களா? இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த முத்திரையுடைய இணைவு சம்பந்தப்பட்டது, சரிங்களா? அப்படி வரும். அப்படி வரும்போது மெயினா இருக்கக்கூடிய இந்த 3 நிலை தான். எந்த விரலை படிச்சாலும் இந்த 3 இயக்கத்தோடு சேரும்போது அந்த மறைமுகமா இருக்கக்கூடிய 2 இயக்கம் வந்து வேலை செய்யுது. அதனாலதான் இதை பதி பசு சரிங்களா? பதி பசு பாசங்கிறத நம்ம விரலே வச்சாங்க. பதி ஆட்கள் பாச பசு, மீதி 3 விரலும் சேர்ந்தா பாசம், சரிங்களா? அப்போ பதியையும் பசுவையும் இணைத்தால் பாசம் காணாமல் போகணும். அதுதான் தத்துவம். அதுதான் சின்முத்திரை பண்ணுது. பதியும் பசு இணைக்குது. இணைக்கும் போது ஒரு யோகம் உருவாகுது. அந்த யோகத்தின் மூலமாக இந்த பாசம் என்பது காணாம போகுது. அந்த பாசங்கிறது என்ன அப்படின்னா ஆணவம், கன்மம், மாயை. அதையும் பாருங்க, ஆணவத்தை அதிகமா வச்சிருப்பான். இது அது நடுவிரல். மாயைங்கிறது மோதிர விரல், கன்மம்ங்கிறது சுண்டு விரல். இந்த ஆணவம், கன்மம், மாயை. இதுல சில நேரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆணவத்தையும் அழிச்சிடலாம், மாயையும் அழிச்சிடலாம், ஆனா கன்மத்தை நீ அழிக்க முடியாதுமா. கன்மத்தை அழிக்கிறதுக்கு இறைவன் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த விரல் மூலமாவே பதி பசு பாசத்தை கொண்டு வந்து இந்த சின்முத்திரையை பிடிச்சா, அந்த ஞான முத்திரையை பிடிச்சா உன்னுடைய ஆணவம் கன்மம் மாயை அழிந்து நீ நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கின்றா அப்படிங்கிற தத்துவத்துல தான் நம்ம ஆளுக இந்த முத்திரையை சின் முத்திரையை வச்சிருக்கிறாங்க, ஞான முத்திரையை வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ இந்த பதி அப்படிங்கிறது கட்டை விரலா இருந்து நெருப்பு சக்தியா இருக்கும்போது சுக்கிரனா இருக்குது. இந்த பக்கம் பசு வரும்போது அங்க வந்து காற்று சக்தியா இருந்து அது குருவாகவும் செவ்வாயுமா இருக்குது. அப்போ இந்த குரு அப்படிங்கிறவரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொரு காரியமும் இயங்குவதற்கு இந்த குருவே முக்கிய காரணமா இருப்பார். எல்லாருமே குரு வந்துட்டா நல்லது நடக்குப்பா நல்லது நடக்குப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் தான் அயோக்கியம். ஏன்னா இறப்பதற்கும் அவர்தான் காரணம், பிறப்பதற்கும் அவர்தான் காரணம். அப்போ அழிக்கிறதுக்கும் ஆக்குறதுக்கும் வந்து இந்த குரு வந்தா செய்வார். அதுல அதிகமான அழிவுக்கான வேலை தான் நடக்கும், ஆனா மேலோட்டமா தெரியாது. அப்புறம் செவ்வாய் அப்படின்னு வரும்போது இங்க அந்த செவ்வாயை மட்டுமே எடுத்துக்கிட்டோம்னா அதிகாரத்தன்மை மட்டும் எடுத்துக்கணும். இங்க முருகப்பெருமான் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கும்போது அதிகாரம், ஒரு மனுஷனுக்கு கூடிய அதிகாரம், ஆணவம், இது எல்லாத்தையுமே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யக்கூடிய விஷயம் அது பாசம். அப்ப நிலத்து மேல பற்று, சொந்த மேல ரத்த பந்தத்து மேல பற்று, அதுல ரத்த பந்தம்லாம் செவ்வாய் தான். அந்த பாதி பற்றை கொடுத்து கொடுத்து பாசத்தை கொடுத்து கொடுத்து என்ன பண்ணும், ஒரு வழியா ஆட்டி படைக்கும். அப்போ இந்த ரெண்டையுமே தனித்தனியா வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படி வச்சிருக்கும் போது இந்த பதிங்கிறது உங்களுக்கு நெருப்பா இருக்குது, பசுங்கிறது உங்களுக்கு காத்தா இருக்குது. அப்படிங்கும்போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குருவுமே இந்த பதி சேரும் போதுதான் இங்க ஒரு நிலைத்த தன்மையே உருவாகும்.
அப்போ ரெண்டு குருவும் சேர்ந்து செவ்வாய் தன்மை இணையும் போது மீறக்கூடிய பாசம் காணாம போகும்.
ம்.
சரிங்களா? தனித்தனியா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி துன்பத்தை கொடுக்கக்கூடியவங்க.
ம்.
தனித்தனியா பார்க்காம நம்ம ஒண்ணு சேர்த்தி பார்த்தோம்னா அது நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது.
ம்.
அப்படிங்கிறப்போ பதி என்ற கட்டை விரல், அதுல என்ன இருக்குது? நெருப்பு சக்தி இருக்கும்போது அங்க சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆதிக்கம் இருந்தாலுமே அதை சிவன் சொல்லுவாங்க.
ம்.
நெருப்பை சிவன் என்று குறிப்பிடக்கூடிய அமைப்பு வந்து வந்துடும். இந்த பக்கம் பசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காத்தாவும் நிலமா இருக்கும்போது இதை ஆத்மாம்பாங்க.
ம்.
அப்போ ஆள்காட்டி விரல்ங்கிறது ஆத்மாவா இருந்து, கட்டை விரலுங்கிறது சிவனா இருந்து பரமாத்மாவா இருந்து, இந்த ஆள்காட்டி விரலுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பரமாத்மா கூட இணையக்கூடிய வேலையை செய்யும் போதுதான் இந்த ஆணவம் கன்மம் மாயைங்கிற பாசம்ங்கிறது காணாம போகும்.
ம். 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 ம்.
சரிங்களா? அப்போ ஆணவம் கன்மம் மாயை எது கொடுக்குது அப்படிங்கும்போது அது பாசமே கொடுக்கிறது, அது வலுக்கும்.
ம்.
அந்த பாசோட தன்மை வந்து நிலத்துல இருக்கும்போது கொடுக்குது, நீர்ல இருக்கும்போது கொடுக்குது. அதனாலதான் நம்ம நீர்ல என்ன பண்றோம், தாயுடைய கருவறையில நீருக்குள்ள நீந்தி கிடக்குறோம்.
ம்.
சரிங்களா? அப்படி நீந்தி அங்கிருந்து கிடந்து வெளியே வந்து நிலத்துல வந்து விழுகிறோம். நிலத்துல விழுந்து எப்ப பார்த்தாலும் ஆகாயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி. எப்படி? கருணையோடு பார்க்கல, அன்போடு பார்க்கல, இறைவா நீ மேல இருக்கிறேன்னு பார்க்கல. நீரில் மூழ்கி கிடந்து நிலத்தில் வந்து விழுந்த உடனேவும் வெளியே வந்து ஆகாயத்தை பார்த்து உன்னையே நான் ஜெயிச்சிருவேன்டா அப்படின்னு பார்க்கக்கூடிய வேலையை செய்யறோம். அதனாலதான் ஆணவம் கன்மம் மாயைன்னு சொல்லப்பட்டது. இப்ப இந்த மூணையும் அழிக்கக்கூடிய வேலையை யார் செய்வா? நெருப்பும் காத்தும் சேரும்போது ஜெகஜோதி எரியக்கூடிய நெருப்பு தான் அழிக்கும். அந்த நெருப்பு அழிக்கிற தன்மை தான் இந்த பதி பசுங்கிறது. சரிங்களா? இதுதான் இந்த முத்திரையோட தத்துவம்.
ம்.
இந்த ஒரு சின் முத்திரைக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் இருக்குது.
இந்த முத்திரை மருத்துவத்திற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலே உதவி செய்கிறது. அதற்கு நன்றி கூறி நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க.